ரொம்ப நாளாக மாங்காய் சாதம் செய்யணுன்ட்டு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. மாங்காய் வாங்கிட்டு உடனே உப்பு மிளகாத்தூள் எடுத்து அடுத்த செகண்டே காலி பண்ணிவிடுவாங்க. இன்றைக்கி தான் எப்படியோ ஒரு மாங்காய் விட்டுருந்தாங்க. சரி ஓகே, இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் சாதமும் அதோட பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவலும் செய்யலாம்னு சொல்லிட்டு தான். வாழைக்காய் வறுவல் ரொம்பலாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள்தூள், ரவை, கொஞ்சமாக அரிசி மாவு இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காய் அதில் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சு விட்டுட்டு நம்ம ஸ்க்ரப் பண்ண மாங்காய் தாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் கொஞ்சம் அதிகமாகவே எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். அப்படி சாப்பிடும்போது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். தட்டி வச்ச பூண்டு, பெருங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ரெட் சில்லி. மாங்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் சாதத்துக்கு ரெட் சில்லி போட்டு செய்யும் போது தான் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்க்ரப் பண்ணி வச்சுக்கிற மாங்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா மாங்காய் நல்லா குக் ஆகணும், மசாலா நல்லா வரணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இறக்கி வச்சு சூடான பின்னாடி நம்ம வடிச்சு வச்சுருக்க சுட சுட சாதத்தை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தவா வச்சு தவாவில் பார்த்திங்கன்னா வாழைக்காய் மசாலாவே போட்டு எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சுட சுட இருந்தது. அதோட பார்த்திங்கன்னா மாங்காய் சாதத்தை சர்வ் பண்ணி வாழைக்காய் வறுவலும் போட்டு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது. நீங்கள் மாங்காய் சாதத்தோட சைடிஷ் என்ன வச்சு சாப்பிடுவீங்கன்னு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீட் பண்ணலாம். பாய்.